Dinamalar viewers எல்லாருக்கும் ஒரு ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேச போறாங்க பெருசு. இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் நிறைய டைம் கேட்டிருக்கோம். ஆனா இதே ஒரு படமா வந்தா எப்படி இருக்கும்? அறிமுக இயக்குனர் இளங்கோராம் இயக்கத்துல ஒரு அழகான படமா இந்த படம் வந்திருக்கு. மார்ச் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துல நடிச்ச முக்கிய கதாபாத்திரங்கள் இங்க இருக்காங்க. முதல்ல Munishkanth அவர்கள்ட்ட இருந்து ஆரம்பிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
பெருசு இந்த டைட்டில் எதனால் வச்சிருக்காங்கன்னு உங்ககிட்ட கேட்ட தப்பா எடுத்துக்காதீங்க.
அது நீங்க டைரக்டர் அப்படி இல்ல.
ம்.
அவரு தான் அந்த பெருசு தான் ஒரு முக்கிய கதாபாத்திரம்.
ம், ம்.
அதனால வந்து அவர் டைட்டில் அப்படி வச்சுட்டாங்க போல. அவர் அப்படியே டைட்டிலா வச்சுட்டாங்க போல இது.
இது ஒரு குடும்ப படமா இருக்குமா? நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்களே.
இல்ல, இது குடும்ப படமா இருக்குமான்றது வந்து அப்படி எனக்கு சொல்ல தெரியல. இது கிட்டத்தட்ட வந்து ஆனா இப்படி நம்ம ஃபேமிலியில ஒரு ஏதோ ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம், சம்மந்தம் இல்லாம ஒரு விஷயம் இப்படி நடந்திருந்தா அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம். ம். ஓகே.
என்ன என்னோட இது. ஏன் அப்படின்னா அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கதை கதைகள் அந்த மாதிரியே இருக்கும்.
ம்.
இப்படி ஒரு இருந்தால் எப்படி அதை இவங்க வந்து ஃபேமிலி இது பண்ணுறாங்க, சொந்தக்காரங்க எப்படி வந்து மணக்கிறாங்க, இது இந்த மாதிரியே தான் கதையோட்டமாக இருக்கும்.
ம், ம். ம்.
அதனால் வந்து இது அடல்ட்டு காமெடின்னு சொல்ல முடியாது. இப்போ நானாக கதையாகவே கேட்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா சார்கிட்ட கேட்கும்போது இதுக்கு முன்னாடி எனக்கு ரெண்டு அடல்ட்டு க இது படம் வந்து எனக்கு வந்துச்சு.
ம். ம்.
டைரக்டர் ஆனால் சொன்னாங்க, அண்ணே இது அடல்ட்டு படம்ண்ணே, என்ன கேளுங்க ரெண்டு சீன்னு கேட்கும்போது எனக்கு அது ஒப்பலை.
ஓகே.
அது இது சார்ட்ட நான் போய் கேட்கும்போது எனக்கு அந்த மாதிரி எனக்கு தோணவே இல்லை.
ம், ம். ஓகே. ஜாலியா இருந்தது கதை.
முகம் சுளிக்கிற மாதிரி, ஆமாம் முகம் சுளிக்கிற மாதிரியே தோணலை.
ம்.
அதுதான் இது குடும்ப படமா இல்லை அப்படின்றது நீங்கள் தான் பார்த்து முடிவு சொல்லணும். ஆனால் முகம் சுளிக்கிற அளவு இருக்காது கண்டிப்பாக.
என்ன கதாபாத்திரம் நீங்க படத்துல பண்ணி?
நான் சித்தப்பா கேரக்டர் பண்ணியிருக்கேன்.
ம்.
அதாவது இவர் Vaibhav சாருக்கு சித்தப்பா கேரக்டரு.
ஓகே.
ஒரு மாதிரி அந்த அந்த ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனைகள் முடிகிற நேரத்தில் நான் போவேன்.
ஓ!
அப்போ என்ன என்னால் சில பிரச்சனைகள் ஆகும் அங்கே.
அப்படியா? பிரச்சனை தீர்க்க நீங்க போய் உங்களால பிரச்சனையா?
ஆஹா, பிரச்சனை தீர்க்கல. இப்போ பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு அப்பா அப்படின்னு உட்காருவாங்க.
ம்.
உட்காரும்போது நான் என்ட்ரி கொடுத்து பிரச்சனையை ஆரம்பிச்சு விட்ருவேன்.
ஓ!
ஐயோ என்னன்னா அந்த ஆள் வேறு வந்துட்டான், இப்போ தான்டா முடிச்சு அப்படின்னும் போது அந்த மாதிரி ஒரு சில டைம்ஸ் இருக்கும்.
ம். படத்துல பொதுவா வந்து பெரியப்பா, சித்தப்பா, அண்ணன், தம்பி இவங்கெல்லாம் இருக்கும்போது அந்த படமும் வந்து கலகலப்பா இருக்கும். அதே சமயத்துல ஒரு ஒரு பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும். ஆனா நீங்க சொல்றீங்க பிரச்சனையே உங்களாலதான் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், பிரச்சனை என்னால் தான் ஆகும். ஆனால் முற்றுப்புள்ளி வைக்கிறது அவர் ஹீரோ வச்சுருவார்.
<laughs> சரி, சரி.
மொத்தமாக அங்கே ஒரு ச சண்டை நடக்கும்.
ம்.
இந்த ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வாயை பிடுங்காங்க.
ஆமா.
பாரு
வணக்கம் கஜராஜ் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். நம்ம நூறு படத்துல பேசணும், இப்போ நூத்தி ஏழாவது படம் பெருசு வரப்போகுது சார்.
நடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
<clears throat> Thank you.
நானே ஏழு படமா அப்படின்றது.
ம்.
நூறாவது படம் வந்து எனக்கு ரெட்ரோ.
ஆமா. ம்.
அது அது உண்மையில எனக்கு ஒரு பெரிய பெருமையா இருந்துச்சு.
ம்.
ஏன்னா மொதல் படம் பீஸா, என் பையன் டைரக்ஷன்.
ம். பையன் படத்துல ஒண்ணாவது படம், பையன் படத்துல நூறாவது படம்.
நூறாவது படமும் Retro.
How sweet.
Super sir. Fun family funeral அப்படின்னு சொல்லி பெருசு படத்துக்கான ஒரு கேப்ஷன் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஸோ இது என்ன சாவு வீட்டில் நடக்கிற கதையா? ஏன்னா தமிழ் சினிமால சாவு கதை நிறைய வந்திருக்கு.
இது ஆக்சுவ இல்லை இல்லை ஆக்சுவ ஆக்சுவலாக ஒரு சாவு வீட்டில் நடக்கிற கதை தான்.
ஆ ஓகே.
அது உண்மைதான்.
ம்.
இதை பொ இதை பொறுத்தளவுக்கு சொல்லணும்னா ஃபஸ்ட்டு ஸ்டோன் பெஞ்சில் ஏதாச்சும் படம் இருந்தால் சொல்லுங்கடா, நானும் நடிக்கிறேன்னு சொன்னேன் என் பையன்கிட்ட.
ம். ம்.
அது சொன்னால் இப்போ ஒரு படம் எடுக்க போகிறாங்க, பட் அது வந்து அடல்ட் காமெடி, நாளைக்கு நீங்கள் போய் பண்ணிவிட்டு அப்புறம் என்னை வந்து சத்தம் போடக்கூடாது, ஏன்னா இப்படி படமெல்லாம் எடுக்கிறீங்கன்னு எனக்கு வையக்கூடாதுன்னு மொதல் வார்த்தை சொன்னான்.
ம். ம். ம்.
சரின்னு விட்டுட்டேன். அப்புறம் ஒரு ஒன் மந்த் கழித்து மாப்பிள்ளை ஃபோன் பண்ணார், கார்த்திகேயன் ஃபோன் பண்ணார்.
ம். கார்த்திக். ம்.
ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அங்கிள் ஒரு கேரக்டர் இருக்குது, நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னாரு.
ம். ம்.
அவரே சொன்ன பிறகு அப்புறமேலு நான் அதை விட்டுட்டேன்.
ம்.
சரி அது என்ன காமெடியாக இருந்தாலும் சரி நம்ம போயிடுவோம் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு.
ம். சரி.
அப்போ கேட்டான் என் பையன், மாப்பிள்ளை சொன்னான்றக்காக நீங்கள் போயிட்டு ஆமாம் எங்களை சத்தம் போடாதீங்கன்னு.
ம். நல்லா முடிவெடுத்தீங்களா? தெளிவா கேட்டீங்களா?
இல்லை அவரே சொன்ன பிறகு எனக்கு கேரக்டர் நல்லா தான் இருக்கு பார்த்துக்கிறேன் அப்படின்னு.
ம்.
அப்புறம் டேரக்டர்கிட்ட ஃபஸ்ட்டு டே நேராக ஷூட் போயிட்டேன் நான்.
கதை கேட்டுட்டு போனீங்களா? கேட்காம போனீ எட்றா வண்டின்னு எடுத்துட்டு போய்
கதையெல்லாம் கேட்கவே இல்லை நான். அந்த நாட்டு மட்டும் தெரியும், அவ்வளோதான்.
சரி.
கூப்பிட்டாங்க ரைட்டு, நல்ல கேரக்டர் தான் தருவாங்கன்றதில் போனேன்.
ஆ. சரி.
போனால் உண்மையிலே எனக்கு ஒரு அருமையான நல்ல கேரக்டர்.
என்ன கேரக்டர் பண்ணியிருக்கீங்க சார்?
எனக்கு அதில் வந்து ஒரு என்கொயரி ஆஃபீஸ் விஏஓ அந்த மாதிரி.
சரி, சரி. ம்.
ஃபஸ்ட்டு டே நான் போனேன், எனக்கு எதுவுமே தெரியாது.
ம்.
ஸோ இது எதுக்கு இவங்க அடல்ட் காமெடி அடல்ட் படம்னு சொன்னாங்கன்னு எனக்கு புரியலை.
புரியல. ம்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் டே அந்த எந்த விதமான அந்த மாதிரி ஒரு சீன்ஸே இல்லை.
சரி, சரி.
நாங்கள் போகிறோம், போய் என்கொயரி பண்ணுறோம், இதுதானே தவிர வேற எதுவுமே எனக்கு தெரியாது.
ம். உங்க பாட்ட மட்டும் ரொம்ப டீசென்ட்டா எடுத்து முடிச்சுட்டாங்க போல.
இல்லை டீசெண்டாக இல்லை, படமே டீசெண்டாக இருக்கும்.
படமே ரீசெண்டா தான் இருக்கும்.
டீசென்ட்டா.
படமே ரொம்ப டீசெண்டாக இருக்கும்.
ஆனா ஏன் எதுக்கு வந்துச்சுன்னு எனக்கும் புரியலையே சார்.
இல்லை இல்லை படம் ஏன் எதுக்கு வந்ததுன்னா முதல் ஒரு மூணு நிமிஷம் அந்த கதைக்கு ஒரு கரு வேணும்ல, அந்த ஒரு ரீசன் தான்.
ம். ஓகே. ஓ! சரி.
அதுக்கப்புறமேல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் தான்.
ம்.
ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்னா ஒரு சாவு வீட்டில் சண்டைகள் நடந்தால் எப்படி இருக்கும்,
ஓகே. ம். ம். ஓகே.
அது ஒரு காமெடியாக எடுத்திருக்காங்க, இதுதான். பட் அந்த அந்த ஒரு கண்டென்ட்டுக்காக ஏ இது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி படமே கிடையாது.
Super sir.
எல்லாருமே என்ஜாய் பண்ணி சிரிக்கலாம். அதே மாதிரி சிரிக்கிறதுனால சும்மா அந்த டபுள் மீனிங்கில் சொல்லி வல்கரா சொல்லி அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது.
ம். இல்ல. ம்.
அருமையான டயலாக்ஸ், அதாவது ஒரு வாழ்வியல் சம்பந்தப்பட்ட டயலாக்லாம் எனக்கே இருக்கு.
ஓகே.
அந்த ஊர்ல ஒரு இது நடந்துச்சுன்னா அவன் எதுக்காக கொன்னா அந்த மாதிரியான டயலாக்.
ம். ம். ஓ! சரி, சரி.
ஸோ அப்படின்றப்ப அதில் வந்து நாங்கள் பேசின எந்த டயலாக்லையுமே டபுள் மீனிங் கண்டுபிடிக்க முடியாது இல்லையா?
ஆமா ஆமா.
சரி, சரி.
அந்த மாதிரியான ஒரு டைரக்டர் உண்மையிலேயே டைரக்டரும் சரி அந்த ரைட்டரும் சரி சூப்பராக எழுதிருக்காங்க.
Super sir.
அதுவும் நம்ம ஊர் சம்பந்தப்பட்டது, இந்த தஞ்சாவூர் ஒரத்தநாடு இந்த பக்கங்கள்ல அந்த அந்த லாங்குவேஜ் கொஞ்சம் வரும், அந்த ஊர் பேர் அதெல்லாம் பார்க்கும் பொழுது வரும்.
ம். ஒருத்தன். ம். ம். சரி.
ஸோ அந்த மாதிரி எழுதியிருக்காங்களே தவிர ஒன்லி திங் அந்த ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்காக தான் அந்த ஏ.
ம். சார் இதுல வந்து உங்களோட மாப்பிள்ளையும் நடிச்சிருக்காரா? ஒரு ஸ்
அவர் நடிச்சிருக்காரு.
ஆமா.
ம்.
அவர் இப்போ படங்கள் நிறைய நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ம். நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு.
அவருக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நடிச்சிட்டு இருக்காரு.
ம். Okay okay. Chandini எப்படி இருக்கீங்க?
ம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் மேம்.
இதுல பார்த்தா ஒரு சாரி ஒரு ரெண்டு மூணு கேர்ள்ஸ் எல்லாம் இருக்காங்க போல இருக்கே படத்துல. சோ நீங்க என்ன டாட்டரா என்னவா வரீங்க படத்துல?
ரெண்டு ஹீரோ, ரெண்டு ஹீரோயின். ஸோ நான் சுனில் சாருக்கு பேரா பண்ணியிருக்கேன்.
ம். பேரா பண்ணிருக்கீங்க. ம்.
ஸோ ஒரு ஃபேமிலி ட்ராமா, கண்டென்ட் மட்டும் கொஞ்சம் போல்டா இருக்கும்.
ம். ஓகே.
மற்றபடி எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா பட்ட ஒரு கதை இது. ஆக்சுவலா கதை ஒன்லைன் கேட்கும் போதே ஒரு ஸ்பார்க் இருக்கும்ல, கண்டிப்பா இது நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, இப்படிலாம் யோசிக்கலாமா அப்படின்னு தோணி ஆஹ் நான் கண்டிப்பா பண்ணணும்னு நினைச்சு பண்ண படம் இது.
ம். ஓகே. ம்.
அண்ட் சார்லாம் சொன்ன மாதிரியே ஒரு நல்லா ஜாலியான ஒரு ஃபிலிம், ஒரு கிளீனான ஒரு ஃபிலிம். அந்த ஏ சர்டிஃபிகேட் வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஃபியூ மினிட்ஸ் அந்த மெயின் கண்டென்ட்காக மட்டுமே.
ம்.
மற்றபடி எல்லாருமே வந்து ஜாலியா படம் பார்க்கலாம். அண்ட் ஒரு ஒரு ஹாப்பியான ஒரு ஃபிலிம்.
ஓகே. சூப்பர். யூஸ்வலி Vaibhav இருந்தாலே அந்த இடம் பயங்கர கலகலப்பா ஃபன்னா இருக்கும்.
ஆமா,
இதுல அவங்க அண்ணன் சுனிலும் இருக்காரு.
ஐயோ,
அவங்க அண்ணா
ஆமா
சோ நான் படம் பார்க்க ரொம்ப ஆர்வமா இருக்கேன்.
அதுக்கு மேல.
அஹ் எப்படி இருக்கு?
Vaibhav அவங்க அண்ணன் வாழ்ந்துட்டாங்க.
ஆமா
ஆமா.
ஏன்னா
ஆமா அதான்
ஆ மைக் அவங்கள்ட்ட கொடுங்க. ஆ.
Vaibhav அவங்க அண்ணனும் வாழ்ந்துட்டாங்க. ஏன்னா உண்மையிலேயே இந்த கதை வந்து ஒரு ஃபேமிலி கதை.
ம். ம்.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும், அவங்க அப்பா இறந்து போயிடும், அந்த மாதிரியான கதை.
ம். ம்.
ஸோ அப்படின்றப்ப அவங்க உண்மையிலேயே பிரதர்ஸா அவங்க செம்மையா வாழ்ந்துட்டாங்க.
செம்மையா.
ஆனா வெளியே வந்து உட்காந்தாங்க, நீங்க எல்லாம் உட்காந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு இருப்போம், சிரிச்சுக்கிட்டே
ம்.
<laughs>
இருக்கலாம். அதில்
படம் ஷூட்டிங் நடந்த மாதிரியே தெரியாது.
ம்.
ம்.
சுனில் சார்லாம் கேட்கவே வேணாம். உட்காந்து தீபாம்மா எல்லாருமே
தீபா அம்மா வேற இருக்காங்க போல இருக்கே.
ஆமா
ஒரு ஃபேமிலி மாதிரி ஆயிடுச்சு இந்த படம் ஆக்சுவலா.
இப்போ பாருங்க. எல் ஆ, உண்மையிலேயே எல்லா ஆர்டிஸ்டுமே எல்லாரும் கேரவனுக்கே போக மாட்டாங்க.
ஆமா.
இல்ல ஆ.
எல்லாம் இவங்கெல்லாம் உட்காந்துலாம் நாங்களும் போய் உட்காந்துருவோம்.
அதான் அதுதான் நான் சொன்னேன். நான் இப்போ இவ்வளோ ஆர்டிஸ்ட் இப்போ தீபாக்காலாம் வந்து அடல்ட் காமெடி நான் அவங்க இதுவரையும் நான் நடிச்சு பார்த்ததில்ல.
ஆ. ம். ம்.
அதுதான் இவங்க எல்லாருமே ஒருங்கிணைஞ்சு இல்லை இது அப்படி கிடையாது அப்படின்னு வந்தவங்க தான்.
ம்.
எனக்கு தோணுன விஷயம். ஏன்னா அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களாக வரும்போது இது இல்லை, இது ஒரு அது ஒரு கரு, அது எப்படி வேணாலும் ஒரு ஆக்சிடெண்ட்டாக எப்படி வேணாலும் நடந்திருக்கலாம்.
ஓகே. ம். ம்.
அதுக்கு பின்னாடி பின்னப்பட்ட கதைகள் பூரா வேற வேறையாக தான் இருக்கும். ஆ.
உங்களோட கதாபாத்திரம் இது வரைக்கும் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா தெரிஞ்சுங்க. இந்த பெருசு படத்துல சித்தப்பாவா தெரிவீங்களா?
சித்தப்பாலாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முனிஷ்காந்தா தெரிவேன்னு நினைக்கிறேன் நான்.
ஆ அப்படியா?
அந்த அளவு உண்மையிலே இவர் karthik subbaraj சாரே சொன்னார், நான் முண்டாசுப்பட்டிக்கு பிறகு இது நல்லா ஸ்கோப் இருக்குங்க உங்களுக்கு அப்படின்னாரு.
ம். அப்படியா?
ஏன்னா கார்த்திக் சா சார் வந்து எதுனாலும் பாராட்டிடுவார் டக்குன்னு.
ம். ம். ம்.
இன்க்ளூடிங் பாராட்டுறது இப்படி தான் பாராட்டுவார்.
ம்.
ப படம் நல்லா பண்ணியிருந்தீங்க அப்படி இப்படின்ட்டு போவார், ஹாய் அப்படின்னு போவார்.
ஓகே.
இது இப்போ சமீபமாக இன்க்ளூடிங்காக பார்த்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க அப்படி இப்படின்னாரு. அந்த நம்பிக்கை இருக்குது, பார்ப்போம் என்னன்னு.
உங்களுக்கும் கிங்ஸ்லிக்கும் காம்பினேஷன் இருக்கா?
இருக்குது, எல்லாத்துக்குமே இருக்குது.
ம்.
ஒரு வீட்டுக்குள்ளே நடக்கிறதா மேம். அதுதான் இப்போ இவங்க இத்தனை ஆர்டிஸ்ட் இருக்காங்கன்னா ஏனோ தானோலாம் இருக்காது. ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு இம்பார்ட்டன்ட் இருக்கும்.
ம்.
இப்போ கிங்ஸ்லி கிங்ஸ்லி வராருன்னா அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் இருக்கும்.
ஓகே.
சுவாமிநாதன் வராருன்னா அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் இருக்கும். இப்போ இவங்க மேம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் இருக்கும்.
கிங்ஸ்லி பேசலாம் உங்களுக்கு ரீகலெக்ட் பண்ணி பேசிக்க முடிஞ்சா? அவர் பேசலாம் புரிஞ்சுச்சா?
ஏன்னா அப்படி திடீர்னு
<laughs>
அப்படியே வேகமா பேசுவாரே.
இல்லை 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 இல்லை, இதில் கொஞ்சம் சட்டில்ட்டாக தான் பண்ணியிருக்காப்புல. நிறுத்தி நிதானமாக, ஏன்னா மாற்றி மாற்றி டைலாக் வரணும்ல, அதனால் சொல்லி மாமு கொஞ்சம் வந்து நிறுத்தி ஆமாம் பேசியிருக்காப்புல.
ம். ம். பேசுங்க.
அவர் இதெல்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு கிங்ஸ்லி சார் இதெல்லாம்.
Super super sir. நீங்க பொதுவா ஒரு கதைகள் தேர்ந்தெடுக்கும் போது உங்களுக்கு பெரிய அந்த போலீஸ் ஆபீசரு இல்ல வந்து ஒரு பெரிய அரசு அதிகாரி இந்த மாதிரி கதாபாத்திரங்கள்ல நிறைய வருதுன்னு நினைக்கிறேன். எப்படி அந்த லுக்குக்காண்டியா இல்ல அந்த ஏஜுக்கு சம்பந்தப்பட்டதா எப்படி சொல்லுங்க?
உண்மையிலே அதாக தான் இருக்கும்.
ஆ.
என்னுடைய லுக்கும் அந்த ஏஜ் சம்மந்தப்பட்ட மாதிரி தான் இருக்கும்.
ம்.
அதனால தான் எனக்கு அந்த மாதிரி கேரக்டராக வருது. நம்ம டிஃப்ரெண்ட் கேரக்டர் வர்றது வந்து ரொம்ப கொஞ்சமாக தான் வருது.
ம். ம்.
ஆக்சுவலாக எனக்கு இந்த மாதிரி காமெடியெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமான்னு எனக்கு தெரியல.
ம்.
என் பையன் தான் சொன்னான் நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு. நான் ஷட்டிலான ஆக்டர், ஃப்ராங்காக சொல்கிறேன், ஷட்டிலான ஆக்டர்.
ஓகே. ம்.
அதே என் டைரக்டர் ஆர்டிஸ்ட் நான்.
ம். ம்.
அவங்க எழுதி கொடுக்குறோம், நம்ம பார்க்குறோம், அவங்க சொல்கிற இடத்துல நம்ம சில இதுகளை மாற்றி பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
பட் காமெடின்றது வந்து எனக்கு உண்மையிலேயே டிஎஸ்பியில் ஒரு பொன்ராம் சார் தான் சொன்னார்,
ஓகே.
ம்.
உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும், நீங்கள் அந்த கான்ஸ்டபிள் கேரக்டர் பண்ணுங்கன்ட்டு.
ம். ம்.
சுகர் சுப்பையான்னு பேர்.
ம்.
ஆஹா.
அது உண்மையிலே எல்லாருமே சொன்னாங்க, நல்லா ஒர்க் அவுட் ஆச்சுன்ட்டு.
ம்.
அப்போ தான் எனக்கு தெரியும்.
ஓகே.
சரி, ஏதோ அதுவும் நான் அவர் சொல்கிறபடி பண்ணேன். இதில் அதே மாதிரி தான் அவர் சொன்னார், நீங்கள் உங்களுடைய கேரக்டர் அப்படியே போங்க சார், கரெக்டாக வரும் அப்படின்னாரு.
ம். ஓகே.
இதுலேயும் ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு என் பையனே சொல்லியிருக்கான். அதான் எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு.
ம். <laughs>
அவனே சொன்னான் நல்லா பண்ணியிருக்கீங்கன்ட்டு. டிஃப்ரெண்ட் கேரக்டர் தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். பட்டு எல்லாரும் கொடுக்குறத அப்படி தான் கொடுக்குறாங்க.
ஓகே.
ஒன்று போலீஸ் ஆஃபீஸராக கொடுக்குறாங்க, இல்லைன்னா ஊர் தலைவராக கொடுத்துட்றாங்க, இல்லைன்னா அப்பா கேரக்டர் கொடுத்துட்றாங்க.
ம். பொதுவா அப்பாவோட கனவு வந்து பையங்க மூலமாவோ இல்ல மகள்கள் மூலம் நிறைவேத்துவாங்க. நிறைய அப்பாக்கள் அவங்களோட கனவை பையங்க மூலம் தான் நிறைவேற்றிருக்காங்க. சோ உங்களோட ஆசை சினிமால என்னவா வரணும்னு இருந்தது முன்னாடி?
ஆக்சுவலாக சினிமான்றது வந்து எல்லாருக்குமே ஒரு கிரேசியாக இருக்கும்.
ம். ம். ம்.
ஏன்னா இன்றைக்கி ஒரு நேம் கிரியேட் பண்ணணும்னா ஒன்று சினிமா, இல்லைன்னா அரசியல்.
ம். ம்.
இதில் தான் நம்ம டக்குன்னு வர முடியும்.
ம்.
ஸோ நம்ம படிக்கிற காலத்துலேருந்து யாராக இருந்தாலும் சரி, ஆஸ் அ ஹியூமன் பீயிங் ஒரு படத்தை பார்த்தோம்னா அதை இமிட்டேட் பண்ணுவோம்.
ம். ஓகே.
ஒரு சின்ன இப்போ நாங்களாம் எம்ஜிஆர் படங்களை பார்த்துட்டு வந்தோம்னா நாடோடி மன்னனில் பேசுகிற வசனம், சிவாஜி படத்தை பார்த்துட்டு வந்தோம்னா இதில் வீரபாண்டிய கட்டபொம்மனில் பேசுகிற வசனமெல்லாம் பேசி பண்ணியிருக்கோம்.
ம். ம். ஓகே.
எல்லாருக்கும் அந்த ஆசைகள் உண்டு. நான் ஆர்டிஸ்ட் ஆவேன்னு நான் நினைக்கவே இல்லை.
ம்.
என் பையன் படங்களில் சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிமில் தான் கேட்டேன், கொடுத்தான். அப்புறம் பீஸாவில் நான் கேட்டேன், கேட்கவும் கொடுத்தான்.
ம். ம்.
கொடுத்த பிறகு அதுக்கப்புறம் அவனுடைய அவனை சார்ந்த ஆட்கள் அந்த நாளை இயக்குனரில் வந்தவங்க எல்லாருமே கூப்பிட ஆரம்பித்தாங்க.
ம். ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் நடிக்க வச்சாங்க.
இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நான் என்னை டெவலப் பண்ணிட்டேன். நடிக்கணும்னா நீ இங்கே வந்து கம்ப்ளீட்டாக ஒரு கிளாஸுக்கு போங்கன்னு சொல்லி எல்லாம் ட்ரைனிங்கெல்லாம் கொடுத்தான் பையன்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் அப்படியே டெவலப் பண்ணதான் எனக்கு. அந்த மாதிரி
உங்களுக்கு வந்து சின்ன வயசுல ஆசை மதுரையில இருந்து வந்து நீங்க என்னவா இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்க? இல்ல karthik subbaraj என்னவா வரணும்னு ஆசைப்பட்டீங்க?
இல்லை, நான் ஆஸ் அ கார்த்திக் வந்து அதான் சொல்கிறேன்ல, அது அவனுடைய ஆம்பிஷன்.
ம்.
ம்.
அவனை படிக்க வச்சோம்.
சினிமாவுக்காக. ம்.
எங்களை பொறுத்தளவு நல்லா படிக்க வச்சோம்.
ம்.
என்ன படிக்கணுமோ படிக்கணும், படித்தான். படித்து முடிக்கவும் ஜாபுக்கு போனான்.
ம்.
அதுவும் முதலே சொல்லிட்டான், இது வந்து படித்த ம படிப்பு மரியாதை கொடுத்து நான் போகிறேன், ஆனால் நான் சினிமாவுக்கு தான் போவேன்.
ம். ம்.
அதே மாதிரி நாளை இயக்குனர் வந்துச்சு வந்து அது நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன்.
ம்.
அப்புறம் உன் வாழ்க்கை உன் கையில் தலைவர் பணியில் விட்டாச்சு. இன்றைக்கி ஓரளவுக்கு பேசக்கூடிய இயக்குனராக இருக்கான். அவனை வச்சு நான் இப்போ படத்துக்கு வந்தேன்.
ம்.
அது எனக்கு உண்மையில ஒரு பெரிய விஷயந்தான் அது. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு வந்து ஒரு நூறு படங்களை கட கடந்து போவோம்.
பிளெஸ்ஸிங்ஸ் தான் அது. பையன் டைரக்ஷன் சொல்லி, பையன் வந்து ஓகே சொல்லி, அந்த ஷார்ட்ல கிளாப் சொல்லி பண்ணும்போது எப்படி உங்களுக்கு அந்த ஃபீல் இருக்கும்? பையன் டைரக்ஷன்ல நீங்க நடிக்கும்போது?
அங்கே போயிட்டோம்னா அவன் டைரக்டர், நான் ஆர்டிஸ்ட், அவ்வளோதான்.
டைரக்டர், நீங்க நடிகர்.
அங்கே போய் அப்பா பையன் அந்த பாண்டிங்கே கிடையாது.
ம்.
எதனால என்னை ஆடிஷன் வச்சு தான் எடுப்பான்.
ம்.
ஆடிஷனில் நான் இல்லைன்னா அவ்வளோதான். அந்த கேரக்டர் கேரக்டர் சூட் ஆகலைன்னு எடுக்கவே மாட்டான் என்னைய.
அப்படியா? ம்.
ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன விஷயம். இதில் நம்ம இறைவியில் விஜய் சேதுபதிக்கு சித்தப்பா சீனு மோகன் சார், அந்த கேரக்டர் முதல் என்னைய தான் ஆடிஷன் பண்ணான்.
ம். ம். <laughs> ஆ.
சொன்னான், இந்த கேரக்டர் உங்களை வச்சு தான் எழுதியிருக்கேன், நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி அவனே எடுத்தான் என்னைய.
ஓகே.
ஆடிஷன் எடுத்து நல்லா இருக்குன்னா சாயந்தரம் ஆறு மணிக்கு அழுகிற சீன்லாம் பார்த்தான்.
ம். ம்.
நீங்கள் விஜய் சேதுபதி இறந்து போவார் அழுங்கன்னு சொல்லி அழுது எல்லாமே எடுத்தான். எடுத்துட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு சொல்கிறான் நல்லா இருக்கு அப்படின்ட்டு. மறுநாள் காலை நானும் அவன் மட்டும் காரில் போய்கிட்டு இருக்கோம்.
ம்.
போகும்பொழுது எப்படியோ யோசிச்சுக்கிட்டே வந்தான். என்னடா யோசிக்கிற அப்படின்னு. இல்லை நைனா, என்னை நைனான்னு தான் கூப்பிடுவான்.
ம்.
இல்லை நைனா, நாங்கள் நேற்று நைட்டு நான் கோ டைரக்டர் எல்லோரும் உட்காந்து பார்த்தோம். உங்களை என்ன உங்களை என் எப்படி நாங்கள் மேக்கப் போட்டு பார்த்தாலும் அந்த கேரக்டர் வந்து ராதா ரவிக்கு கீழே வேலை பார்க்குற மாதிரி கேரக்டர்.
ம்.
உங்களை எங்களால் கொண்டாட முடியல.
ம்.
அப்பியரன்ஸு அவருக்கு ஈக்குவலாக இருக்கீங்க, நீங்கள் பேசுகிறத அவருக்கு ஈக்குவலாக பேசுகிறீங்க, அதனால் அந்த சாஃப்ட்னஸ் கொண்டாட முடியல எங்களால்.
ஓகே. ம்.
அதனால் நீங்கள் அவருக்கு சம்மந்தியாக நடிங்கன்ட்டான் ஒரே வார்த்தையில்.
<laughs> ம்.
சரிடா, ஏன்னா இன்னொருத்தர் முதல் போடுறாரு, படம் எடுக்கிறாங்க, இதில் நான் படம் கெட்டு போயிடுவேன்னா ஓகேன்ட்டேன்.
சரி. ம்.
பட் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அவன் சொன்னது எவ்வளோ உண்மைன்னு தெரிஞ்சிச்சு.
ம்.
அதனால் எதுனாலும் என்னை ஆடிஷன் பண்ணி தான் இன்றைக்கி ரெட்ரோ வரையும் என்னை ஆடிஷன் பண்ணி தான் எடுத்தான்.
அடப்பாவி! Munishkanth சார் யோசிக்கிறாரு, நம்மெல்லாம் என்னடா பண்றது அப்படின்னு. Super sir.
இல்ல, அது பெரிய விஷயம் இல்ல. இப்போ ஒரு பையனா அது ப- பையன் டைரக்ஷன்ல அப்பா நடிக்கிறதுன்றது.
ம். அதான் அதான்.
ஆமாம், அது இத்தனைக்கு எந்த பின்புலமும் இல்லை. இப்போ வாரிசு வாரிசாக வந்தாலும் பரவாயில்ல.
ஆ. அவர் கொடுத்த உழைப்பும் அவர் கொடுத்த
ம்.
ஆ, அது பெரிய விஷயமா.
சக்சஸும் தான் இங்க அவர் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கு. சாந்தினி, உங்களோட அப்கமிங் படங்கள் என்ன? எப்படி ஒரு கதையை தேர்ந்தெடுக்கிறீங்க இந்த படத்துல நடிக்கிறது அப்படிங்கறத வச்சு? ஏன்னா நீங்க நிறைய படங்கள் நடிக்கல, ரொம்ப ரொம்ப செலக்டிவா பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ எப்படி இந்த கதையை நடிக்கலாமா, இந்த படத்துல பண்ணலாமா அப்படின்னு?
ரொம்பலாம் யோசிக்கிறது இல்ல. ரோல் எப்படி இருக்கு, கதை எப்படி இருக்குன்னு பார்த்து தான் செலக்ட் பண்றது.
ம்.
ஸோ ரொம்ப ஒரு ஹரியில நான் இல்ல, அடுத்தடுத்து பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி இல்ல. நல்ல படங்கள் வந்து டிஃப்ரெண்டான ரோல்ஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பா பண்ண ரெடியா இருக்கேன். இப்போ அப்ளாஸ் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு ஒரு வெப் சீரிஸ் ஒன்று பண்ணியிருக்கேன்.
ம். ஓகே.
ஸோ அது வந்து I think next month release ஆகும். ட்ராமான்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். So twenty first March release ஆகுது அந்த படம்.
ம்.
அண்ட் அமீகோன்னு ஒரு படம் பண்ணி ஒரு எட்டு ஒன்பது படம் பண்ணி ரெடியா இருக்கு ரிலீஸ்க்கு.
ஓகே.
ஸோ இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமான படங்கள் ரிலீஸ்க்கு எனக்கு இருக்கும். ஸோ
மாடர்ன் அல்லது வில்லேஜ் சப்ஜெக்ட் எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு? இப்ப இந்த சாரி எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அப்பாவி பொண்ணா தெரியுற மாதிரி எல்லாம் இருக்கீங்க.
ஆ ஸோ அது பண்றது கொஞ்சம் ஈஸி எனக்கு.
சொல்லுங்க. ம்.
கொஞ்சம் கொஞ்சம் டீக்ளாமா இல்லை ஒரு புடவை கட்டிட்டு பண்றது வந்து கொஞ்சம் ஈஸியாவே வரும். பட் மாடர்ன், நான் சென்னை பொண்ணு தான்.
ஓகே. ம்.
பட் படத்துல வந்து லைக் நீங்க மாடர்ன் ரோல் புல் ஆஃப் பண்ணணும்னா அதுக்கு அழகான மேக்கப் இருக்கணும், ஹேர் அதெல்லாம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இருக்கும்.
ஓகே. ம்.
ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு ட்ரெடிஷ்னலாக சிம்பிளா இருக்கிறது வந்து ஈஸியாக வர வர விஷயம்.
ஓகே.
பட் மாடர்ன் ரோலும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் பண்றதுக்கு.
Okay. So thank you so much. ஒவ்வொரு படம் வரும்போது இல்ல இந்த படத்துல ஏதோ ஒன்று புதுசா இருக்கும் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு தோணும்.
Thank you.
அதே மாதிரி பெருசு படம் டைட்டில் கேட்டதுல அந்த ட்ரைலர் பார்த்ததுல நீங்க எல்லாம் பேசுறதுல இருந்து இல்ல என்ன இவங்க சொல்லியிருக்காங்க பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மனசுக்குள்ள தோணுது. கண்டிப்பா இந்த படம் மக்களுக்கும் அந்த மாதிரி பிடிக்கும் நம்புறேன்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக ரொம்ப நன்றி.
சொல்லுங்க சார், நீங்க சொல்லுங்க. படம் வந்து பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகுது, எவ்வளவு எக்ஸைட்டடா இருக்கீங்க?
கண்டிப்பாக ரொம்ப எக்ஸைட்டோட தான் இருக்கேன். ஏன் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு வந்து இன்னொன்று சொன்னாலும் என்னடா இவன் ரொம்ப ஓவராக சொல்கிறேன்.
ம்ஹும்.
எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி கண்டென்ட்டு எனக்கு தமிழ் சினிமாலே ரொம்ப புதுசு இது.
ம்.
ம்.
ஓகே. ம்.
அந்த நாட்டு தான் நான் சொல்கிறேன். அதை மற்றபடி எல்லா பிளேயரும் இருக்கும், ரொம்ப புதுசாக இருக்கும். என்னடா இப்படியும் படம் எடுக்கலாமா அப்படின்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
நீங்கள் அந்த பக்கம் பார்க்கும்போது எனக்கு தெரியுது, நான் உண்மையை தான் சொல்கிறேன்.
<laughs>
அதனால் நீங்கள் நம்பி வந்து பார்க்கலாம். இது மறுபடியும் சொல்கிறேன், அடல்ட் காமெடி இல்லை இல்லை இல்லைன்னு நான் ஏன் இவ்வளோ முகாந்திரமாக சொல்கிறேன்னா இருக்காது.
ம்.
ஒரு வல்கராக ஒரு பேச்சோ இதாகவே இருக்காது.
ம்.
கதை சார்ந்து வந்து இதாக இருக்கும். இந்த இப்போ கிராமத்து பக்கம்லாம் ஒரு இந்த காமெடி இது பேசுவாங்க தெரியுங்களா, தாத்தா எங்கே போயிருக்காரு, குஞ்சை பிடிக்க போயிருக்காருவாங்க, கோழி குஞ்சை பிடிக்க.
ஆமா. ம். ம். ம்.
இது வந்து டக்குன்னு ஸ்பார்க் ஆகும்.
ஆமா, ஆமா. ம்.
அந்த மாதிரி தான் உங்களுக்கு விரசம் இல்லாமல் தான் இருக்குமே தவிர இது டக்குன்னு வந்து ரொம்ப நேரடியான ஒரு இது இருக்காது அப்படின்னு நான் நம்புகிறேன்.
ஓகே, ஓகே. ம்.
நீங்கள் நம்பி வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும்.
Thank you. ரொம்ப சந்தோஷம் சார். நீங்க சொல்ல விரும்புறது சொல்லுங்க.
எல்லாரும் இந்த படத்தை தியேட்டரில் பாருங்கள். இந்த படம் உண்மையிலேயே பெருசு, நிச்சயம் பெருசாக பேசப்படும். உங்களையும் ஏமாத்தாது.
ம்.
கண்டிப்பாக வந்து நம்பி சிரிச்சுட்டு போகலாம். நன்றி.
Thank you, thank you sir. Thank you sir.
Thank you, thank you so much.